முருகன் கோயிலுக்கும் பயணம் இருக்கு, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாப்புல. நீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்கன்னு சொன்ன மாடுகளுக்கு காளைகளுக்கு வேட்டி உதவி செய்த அன்பு மச்சான் கருப்பு சிங்கம் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி கடலாடி கிழக்கு ஒன்றியம் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துவார்.
ஓகே, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தயார் இருக்கின்ற காலை கிடாத்திருக்கை கடலாடி முன்னாள் வடக்கொன்றிய தலைவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிடாத்திருக்கை மாரிமுத்து BAB BT சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் சந்தவழியான் முனியப்பசாமி துணையோடு காஞ்சிரங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் குமுட்ராம்பட்டி கலியுக பெருமாள் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை பாஜக முன்னாள் கடலாடி வடக்கொன்றிய தலைவர்
தனசேகர் இங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
கிடாத்திருக்கை மாரிமுத்து சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம்
சந்தவழியான் முனியப்பசாமி துணையோடு
காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் குமுட்ராம்பட்டி கலியுக பெருமாள் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன. இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சிறைக்குளம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர், பிஜேபி மாவட்ட துணைத் தலைவர் பாரம்பரிய RR Ramanamarai Babu அவரது அறத்துராணி மருதுகளை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உளையூர் குருசாமி துணையோடு MJ நண்பர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சிறைக்குளம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர், பிஜேபி மாவட்ட துணைத் தலைவர் ராஜாக்கால் பாரம்பரியம் RR Ramanesh Babu அவரது மரத்துராணி மருது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உலையூர் குருசாமி துணையோடு MJ நண்பர்கள் தாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பேசிக்கிட்டு இருக்காரு. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஓம் நமச்சிவாய நமக. சி வடமஞ்சரட்டா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அது அடுத்த மாடு போட்டாச்சு. ராஜாக்கள் ராஜாக்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்க அந்த இதுக்கு தானே அதை எழுதிட்டாரு, அதை எழுதிட்டாரு அவர் மாட்டுக்கு. நீங்க சொல்ற யாரோ
கொத்தங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு அண்ணன் கணேசன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை என்னைக்கிறீங்க? சீட்டடிங்க, கைதட்டுங்கள். மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கிடாத்திருக்கை ஊராட்சி முன்னாள் கடலாடி வடக்கொன்றிய தலைவர் கிடாத்திருக்கை மாரிமுத்து சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் சந்தவழியான் முனியப்ப சாமி துணையோடு காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குமுட்ராம்பட்டி கலியுக பெருமாள் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கிடாத்திருக்கை ஊராட்சிக்கு பெருமை சேர்த்திடவா?
சாப்பாடு வாங்கிக்கோங்க வீரர்கள், கேபிடி வாங்கிக்கோங்க சாப்பாடு. நேரங்கள் நெருங்கி விட்டன. எட்டியர் என்ற தர்மமுனீஸ்வரர் குழு அணி தலைவர் ஒரு ஆள் மேடைக்கு வாங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க.
தனசேகர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கிடாத்திருக்கை ஊராட்சி முன்னாள் கடலாடி வடக்கொன்றிய தலைவர் கிடாத்திருக்கை மாரிமுத்து BAB சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் சந்தவழியான் முனியப்ப சாமி துணையோடு காஞ்சிரங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காளை
மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் குமுட்ராம்பட்டி கலியுக பெருமாள் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிடாத்திருக்கை ஊராட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் கடலாடி வடக்கொன்றிய தலைவர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் கிடாத்திருக்கை மாரிமுத்து BAB சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
எட்டியர் தர்மமுனீஸ்வரர் குழு அணி தலைவர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
அண்ணா எட்டியிருந்தல்
கேசவம்மா, இந்த எட்டியரந்தல் டீம் வந்தா மஞ்சள் துண்டு போட்டிருக்கான் பாருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா?
9 வீரர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற கிடாத்திருக்கை ஊராட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் கடலாடி வடக்கொன்றிய தலைவர் கிடாத்திருக்கை மாரிமுத்து சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் சந்தவழியான் முனியப்ப சாமி துணையோடு காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம்.
இக்கணம் இல்லாருக்கு எக்கணம் இல்லை.
வீரமும் விவேகம் ஒன்று சேர உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காளையும் சிறந்த காளை, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிடாத்திருக்கை ஊராட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் கடலாடி வடக்கு ஒன்றிய தலைவர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் கிடாத்திருக்கை மாரிமுத்து BA BTech ET சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ராமநாதம் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏனாதி லே ராமச்சந்திரன் முன்னாள் தலைமை ஆசிரியர் மஞ்சு விரட்டு வீரர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திருக்கை மாறி முத்துக்கு பெருமை சேர்த்திடவா? கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்தா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் மாண்புமிகு தமிழக பிரதமர் அவருடைய நரேந்திர மோடிஜி அவருடைய பிறந்த நாள் விழாவை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி கிழக்கு ஒன்றியத்தினுடைய தலைவர் டாக்டர் MS Stalin அவர்கள் ஏற்பாட்டில் மிக சிறந்த முறையிலே
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிறைக்குளம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தட்சணாமூர்த்தி சார்பாக சிறைக்குளம் தட்சணாமூர்த்தி சார்பாக 201 சிறப்பு பரிசா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிறைக்குளம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வெல்வது ஒரு ஆள் வாழ ஒரு ஆள் இருக்கணும் தம்பி, காயப்பட்டா ஒரு ஆள் சப்ஸ்டியூட் தம்பி, வாழை விட்டுட்டு வாழை பிடிக்கணும் தம்பி. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்? வெல்வது யார்?
வெல்ல போவது எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கிடாத்திருக்கை மண்ணிற்கும் காஞ்சிரங்குடி மண்ணிற்கும் பெருமை சேர்த்திட சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏனாதி ராமச்சந்திரன் முன்னாள் தலைமை ஆசிரியர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறைக்குளம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தட்சணாமூர்த்தி சார்பாக 201 கிடாத்திருக்கை மண்ணின் மைந்தார் அன்பு சகோதரர் முன்னாள் கடலாடி வடக்கொன்றிய தலைவர் கிடாத்திருக்கை மாரிமுத்து சார்பாக 1001 எம் ஸ்டாலின் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யா?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைப்பதற்கு
காலையும் சிறந்த காலை.
ஜோர கைத்தட்டுகள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது காலையா?
அடே மாட்ட.
மாட விட்டுருங்க.
சிறைக்கிரம் ஊரல் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு மாமா.